எய்சு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே இந்த அதிகாலை வழியிலே உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் எப்படி பிள்ளை என்று உலகத்தில் அநேக மக்கள் இரவு பகலாக வெளித்திருக்கிறான் உலக காரியத்தை ஜெயம் எடுக்க வேண்டும் உலக காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி அநேக காரியத்தில் வெளித்திருந்து கடைசிய சரீரத்திலும் மாத்துமாவிலும் விலவிலும் இழந்து போகிற பிள்ளைகளை பார்க்கிறோம் ஆனால் தெய்வநாய கர்த்த நம்மை வெளித்திருக்க செய்கிறார் வருகை நாட்கள் மிக சமீபத்தெடுக்கிற படினாலே தேவன் சொன்ன சகல அடையாளங்களும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறபடினாலே நானும் சரி சபையாக இருக்கிற நீங்களும் கூட விழித்திருக்கிற அனுபவம் இருக்க வேண்டும் விழித்திருக்கிற அனுபவத்தின் மூலமாகத்தான் நாம் காரியங்களை ஜெயமாய் மாற்ற முடியும் விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது எஜமான் வரும்போது விழித்திருக்குள்ளாக காணப்படுகிற ஊழியக்காரரை பாக்கியவான்கள் தேவடைய பிள்ளையை விழித்திருக்கிற அனுபவம் நமக்கு வேண்டும் ஒவ்வொரு மனிதனும் தேவன் வருவாருங்கிற உணர்வோடு தேவடைய வருகை உண்டு உணர்வோடு கரையற்ற வாழ்க்கை திரையற்ற வாழ்க்கை வாழ்ந்து தெய்வனுக்குத்தமனாய் ஜீவிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக நானும் நீங்களும் மாறும் பொழுது நிச்சயமாகவே கர்த்த நம்ம ஊருக்குள் என்பதை அறிந்து கொள்ள முடியும் அவருடைய வருகை எப்பொழுது இருக்கும் என்று நமக்கு தெரியாதுங்க என்று சொல்லுகிறார் எஜமான் வரும்பொழுது பொழுது விழித்திருக்கும் காலப்படும் ஊழியக்காரனை பாக்கியமான் அருமையான தெய்வ ஜனமே இந்த காலைகளிலே ஒரு வருகை எப்பொழுது இருக்கும் என்று நமக்கு தெரியாதபடினாலே நாம் விழித்திருக்குள்ளாக இருக்க வேண்டும் விழிப்புள்ளவளாக இருந்தால் மாத்திரமே கத்துட வருகின் அவருடைய கால சத்தத்துக்கு நாம் செவிசாய்க்க சாய்க்க தேவ நம்மை தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறபடி நாளே கத்திற்கு நன்றி செலுத்துவோம் ஆகவே தேவனுடைய பிள்ளையே இன்றைக்கு நாம் அவரை எப்படி அறிந்திருக்க வேண்டும் அவர் அறை கட்டி கொண்டு அவர்களை பந்திருக்க செய்து சமீபமாய் வந்து அவருக்கு செய்வார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் விழித்திருக்கிறானோ எவனொரு தேவன வருகைக்கு காத்திருக்கிறானோ அவனை கத்த சொல்லுகிறார் அவனை பந்தியருக்கு அழைத்து கொண்டு வந்து சமீபமாய் கொண்டு வந்து ஊழியம் செய்கிறவர்கள் என்று சொல்லி சொல்லுவார் என்று சொல்லி வாசிக்கிறோம் தேவனால் உயர்த்தப்பட வேண்டுமானால் தேவனுடைய வருகிலே நீ காணப்பட வேண்டுமானால் தேவன் இந்த உலகத்தில் மேன்மையாக வைக்க வேண்டுமானால் ஒவ்வொரு மனிதனும் தேவட வருகைக்கு காத்திருக்க நாம் விழித்திருக்கிற அனுபவத்தோடு காத்திருக்க வேண்டும் ஒரு விழிப்புள்ள ஒரு வாழ்க்கை வாழுவோம் தெய்வ பிள்ளைய எந்த நிமிஷத்தில் கர்த்தர் வந்தாலும் சரி நான் தெய்வனோடு போவே நீங்கள் நம்பிக்கையை கத்தர் கொடுத்திருக்கிறார் ஹலோ லூயா ஆகவே தான் எஜமான் எப்பொழுது வருவான் என்று தெரியாதபடினாலே

கர்த்தருக்குள் வாழ கத்த உதவி செய்வாராக தேவடைய இருக்க கத்த நமக்கு நன்மை செய்யும்படியா தேவடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருவை செய்வாராக அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த காலை வேலையில நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடங்குவோம் தேவ நம்மை ஆசிர்வதிப்பார் விழிப்புலவராக வருகைக்கு காத்திருங்கள் ஏசு சீக்கிரமாய் வருகிறார் கண்களை முடி ஜெபிப்போம் எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்பும் அல்ல நல்ல ஆண்டவர இந்த அருமையான கால வேலைக்காய் மக்கள் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி ஆண்டு செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசிர்வதித்து அவர்களை மகிமைப்படுத்தி பாதுகாத்து கத்தாவை தேவ குருவுக்கு வைக்க முடியும் சகலத்தின் பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆசிர்வதியை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமே